அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2024 தேர்வர்களுக்கான தகவல். டிஆர்பி ஆனுவல் பேனர் 2024 குறிப்பிடப்பட்டிருந்த முதல் இரண்டு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வெளிவந்து அதற்கான ப்ராசஸ் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டிருந்த தேர்வு TET PAPER 1 மற்றும் பேப்பர் 2 2024 டென்டேட்டிவாக நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மாதமும் எக்ஸாம் ஜூலை மாதமும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துக்குள்ளார நோட்டிஃபிகேஷன் வரும்னு எதிர்பார்க்கும். அப்படி இல்லைனாலும் கூட அடுத்த மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா டெட்டு பாஸ் பண்ணி என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பொதுவாகவே எல்லாருக்குள்ளார இருக்குது. நிறைய பேர் வந்து முதுகலை ஆசிரியர் தேர்வில் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. அதுக்கு வந்து நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதே நேரம் நமக்கு அதே போல் மற்றொரு வாய்ப்பு இருக்குங்கல்ல. நம்ம வந்து பியூர்லி நம்ம மேஜர் மட்டும்தான் இப்போ பிடிஎஸ் அண்ட் எக்ஸாமுக்கு. அப்போ இது ஒரு மற்றொரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம வந்து டெட்டு வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ரொம்ப மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் அப்படிங்கிறது எல்லாராலுமே எடுக்க முடியும். நம்ம ஒரு பிளான் பண்ணாமல் படிக்கிறது தான் நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு நெகட்டிவாக போகுது. அவங்க தவறான ஒரு கால்குலேஷன் படி நம்ம வந்து படிக்கிறது எப்படி படித்தாலும் மார்க் வர போகிறதில்ல. அவங்கள ஒரு ராங் கால்குலேஷன் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஒரு சில பாடங்கள் வந்து ஒமிட் பண்ணிடுறது. அப்படிலாம் நம்ம திங்க் பண்ணவே கூடாது. ஈஸியாக 82 மார்க் 90 மார்க் வந்து எல்லாராலுமே எடுக்க முடியும். ஃப்யூச்சரில் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளும் போது தேர்வு முறை மூலமாக மட்டுமே நியமனம் செய்வாங்க. அதனால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு, நம்ம அந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல் 40,000 பேர், பேப்பர் 1ல் 26,506 பேர் தான் இப்போ கடைசியாக நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு இந்த தேர்வு முடிவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிடி பிஆர்டி எக்ஸாம். இப்போ இடைநிலை ஆசிரியர் தேர்வுலையுமே 26,000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க கூட நீங்களும் வரணும்னா இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணால் தான் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக அடுத்த கல்வியாண்டு, அதாவது 2025 மேலே நிறைய ஆசிரியர்கள் வந்து ஓய்வு பெற இருக்கிறாங்க, நிறைய மாற்றங்கள் வரவே இருக்குது. அதனால் அப்படி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எல்லாருமே இந்த முறை யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்ய இருக்கிறீங்களோ டெட் எக்ஸாமுக்கு எல்லாருமே நம்ம வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோடு இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து டிலே ஆனாலும் கூட நல்லதுக்குன்னு எடுத்துக்கங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். அதே போல் எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ பிஎட் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கவங்களும் TET பேப்பர் 2க்கு எலிஜிபிள் தான். ஈஸி, இது ஒரு வாய்ப்பு தானே. நீங்கள் ஃபைனல் இயர் வந்து பிஎட் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக பேப்பர் 2க்கு விண்ணப்பிக்கலாம். பேப்பர் 1க்கு நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் ஃபைனல் இயர் இருந்தாலுமே பேப்பர் 1க்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், உயிரியல், அதே போல் வரலாறு, புவியியல் இந்த பாடங்களில் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக அதற்கு பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். டிகிரி வித் பிஎட், சரிங்களா? அதே போல் இல்லைன்னா ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட் இருந்தாலும் தாராளமாக நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் போன முறை நோட்டிஃபிகேஷன்லேயே எந்தெந்த பாடங்களுக்கு எந்தெந்த பாடங்கள் ஈக்குவலண்ட்டுன்னு தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா இப்போவே நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ குரூப் 4 எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க. இப்போ அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க கூட ஈஸியாக நம்ம டெட்டுக்குன்னு படித்தாலே வேறு தேர்வுகளையுமே நம்ம எளிமையான முறையில் வெற்றி பெற்று வேலைக்கு போயிடலாம். ஏன்னா என்னுடைய நண்பர்களே அப்படி தான், நிறைய பேர் வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்க அந்த முறை டெட்டில் கிடைக்காததால் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய பேர் போயிட்டாங்க. சரிங்களா? அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்கை தான் படிக்க போகிறோம். ஒரு பிளான் பண்ணி படித்தா ஈஸியாக வந்து நம்ம வந்து எலிஜிபிள் மார்க் வாங்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னா தேர்வு முறை. போன முறை வந்து நமக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அது ஒரு வாரம் கிட்டத்தட்ட வந்து நடந்தது. ஃபோர்நூன் செஷன், ஆஃப்டர்நூன் செஷன், ஒரே மேஜர் வந்து 2-3 தினங்களில் தேர்வு எழுதினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வெவ்வேறு விதமாக சொன்னாங்க. ஒரு செஷனில் வந்து எங்களுக்கு எளிமையான முறையில் இருந்தது, இன்னொரு செஷனில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தோம்னா OMR அடிப்படையில் தேர்வு நடைபெற போகுது. தமிழ்நாடு முழுவதும் ஒரே வகையிலான வினாத்தாள் தான். இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு ப்ளஸ் தான். சரிங்களா? ஏன்னா போன முறை வந்து நம்மளுக்கு மல்டிபிள் செஷன் நடந்தாலும் கூட இது வந்து ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான். அதனால் இந்த நம்மளுக்கு நார்மலைசேஷன் மெத்தட் வந்து யூஸ் பண்ணல அவங்க. ஏன்னா வழக்கமாக வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தால் மல்டிபிள் செஷன் நடந்ததுன்னா நார்மலைசேஷன் மெத்தட் படி தான் ரிசல்ட் வரும். ஆனால் இப்போ வந்து இவங்க அப்படி கொடுக்கல, எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான், அதனால் எடுக்கிற மார்க் என்னவோ அதுதான் சொல்லிட்டாங்க. இந்த முறை அப்படி இல்லை, OMR முறை எப்படி இருக்கிறதால எல்லாருக்குமே ஒரே வகையிலான வினாத்தாள் தான். அதனால் நல்லா எக்ஸாமுக்கு வந்து தயாரானீங்கன்னா நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ் மார்க், நம்ம மினிமம் மார்க்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, முன்னாடி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் 90 மார்க் இருந்தது. அதன் பிறகு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்து 82 மார்க்குன்னு வந்து இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கு, இடஒதுக்கீடுக்குள்ளார் வரவங்களுக்கு 82 மார்க். நம்ம எளிமையான முறையில் எடுத்துடலாங்க. தமிழ் இருக்குது, அதாவது இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்க கம்பல்சரி நீங்கள் வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் சூஸ் பண்ண முடியும். இதே ஆர்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு 2 வாய்ப்பு, அவங்க சோசியல் சயின்ஸும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் அவங்க விருப்பம், சாய்ஸ் தான், அவங்க ரெண்டில் எது வேணாலும். ஆனால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து அவங்க மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும்தான் சூஸ் பண்ண முடியும். தமிழில் 30 மார்க் வரும், இங்கிலீஷில் 30 மார்க் வரும். தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி இது 30, இது 90 மார்க்கும் எல்லாருக்குமே காமனானது. ஆர்ட்ஸுக்காக இருந்தாலும் சரி சயின்ஸுக்காக இருந்தாலும் இது 90 மார்க்கும் காமன். மற்றது தான் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுன்னா அது 60 மார்க்கு. சோசியல் சயின்ஸுனா சோசியல் சயின்ஸ் வந்து ஆர்ட்ஸ் டீச்சர் சூஸ் பண்ணாங்கன்னா அதில் 60 மார்க்கு. அப்போ 150 மார்க். இந்த பேட்டர்ன் அடிப்படையில் தான் தேர்வு நடைபெறும். 82 மார்க் அப்படிங்கிறது மிக எளிமையாக எல்லாராலுமே வாங்க முடியும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பாருங்கள். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு போன முறை நடைபெற்ற கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு எளிமையாக வினாத்தாள் வந்திருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. சென்ற முறை என்னென்னலாம் தவறுகள் செஞ்சீங்களோ அது மீண்டும் நடைபெறாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். நம்ம ஈஸியாக நம்ம இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். அதே போல் பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ் அவங்களுக்கும் சைக்காலஜி உண்டு. அதே போல் ஆப்டிடியூட், மேக்ஸு, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்னு ஒன்று வரும். அவ்வளோதான். அவங்களுக்குமே 150 மார்க். அப்போ நம்ம எளிமையான முறையில் இதை ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். இந்த எக்ஸாமுக்கு படித்தோம்னா இது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னா நம்மளுக்கு மிக எளிமையாக தெரியும். ஆனால் அதுக்கும் விண்ணப்பம் நிறைய பேர் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த எக்ஸாமுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நம்ம எல்லாருமே குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண் மட்டும் இல்லை, நம்ம வந்து நிறைய மார்க்கே எடுத்து இந்த எக்ஸாமில் தேர்ச்சி பெற்று நமக்கு வந்து அந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அடுத்த முறை ஒரு தேர்விற்கான அறிவிப்பு கொடுக்கும்போது நம்ம எல்லாருமே நம்மளுக்கு அது ஒரு மற்றொரு வாய்ப்பு கிடைக்க போகுது. அதனால் அந்த ஒரு மனதில் வைத்துக்கொண்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு வந்து மீண்டும் கிடைக்காது. இந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 வெற்றி பெறுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.